அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். அது தோலெலாம் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். புடலங்காய் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: புடலங்காய், பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, தேங்காய், சீரகம், வெங்காயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறந்துட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம புடலங்காயை போட்டுக்கலாம். புடலங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு புடலங்காயை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் புடலங்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு புடலங்காயிலேருந்து லைட்டாக தண்ணி வரும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். புடலங்காயிலேருந்து லைட்டாக தண்ணி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது புடலங்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ புடலங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. மூடி வச்சு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். புடலங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. புடலங்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் ரெடி. இப்போ நம்ம இதை புடலங்காயில் போட்டுக்கலாம். புடலங்காய் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா தேங்காய் புடலங்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா வாசனை வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. புடலங்காய் பொரியல் ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புடலங்காய் பொரியல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புடலங்காய் பொரியல் ரெடி. புடலங்காயில் விட்டமின் ஏ, பி, சி நிறைந்துள்ளது. அதோடு கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், மினரல்கள், இரும்புச்சத்து, calcium, magnesium, iron, potassium, magnesium அதிகமாக நிறைந்திருக்கின்றன. மலச்சிக்கல் பிரச்சனை தீர, மூலம் சரியாக, எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறது. உடல் எடை குறைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க புடலங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. புடலங்காய் கூட்டாகவோ பொரியலாகவோ வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. புடலங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது.